ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த ரத்தனகிரி அருள்மிகு பாலமுருக பெருமானுக்கு தைப்பூசம் முன்னிட்டு சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. மேலும் தங்க ரதத்தில் நின்றபடியும் மயில் மீது அமர்ந்தபடி பல்லாக்கிலும் முருகப்பெருமான் மூன்று முறை கோவில் வளாகத்தில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாவித்தார். இந்த நிகழ்வின் போது ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குடும்பத்துடன் பங்கேற்று பக்தி கோஷங்களை எழுப்பியும் பாலமுருக பெருமானை வழிபட்டு அருள் பாவித்து சென்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் ரத்தனகிரி அருள்மிகு பாலமுருகன் திருக்கோவிலில் தைப்பூசம் முன்னிட்டு பாலமுருக பெருமானுக்கு பல்வேறு வாசனை திரவியங்களை கொண்டு மகா அபிஷேகமும் மற்றும் தங்க அங்கி அலங்காரம் செய்யப்பட்டு வேத மந்திரங்கள் முழங்க மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு வழிபாடு நடைபெற்றது. பின்னர் பாலமுருக பெருமான் மயில் மீது அமர்ந்தபடி பல்லக்கில் பக்தர்கள் சுமந்தபடி கோவில் வளாகத்தில் மூன்று முறை மங்கள வாத்தியங்கள் முழங்க வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்து அருள் பாவித்தார். இதனைத் தொடர்ந்து அருள்மிகு பாலமுருக பெருமான் தங்க ரதத்தில் நின்றபடி ரதத்தை பக்தர்கள் இழுத்து செல்ல கோவில் வளாகத்தை மூன்று முறை வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாவித்தார். இந்த தைப்பூச நிகழ்வின் போது பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் காலை முதலே குடும்பம் குடும்பமாக வருகை தந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்து அருள் பாவித்து சென்றனர். கோவில் நிர்வாகம் சார்பில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் இருந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் இந்த தங்க அங்க அலங்காரத்தை கண்டு மகிழ்ந்தனர்.